தலைமை பாஸ்டர் இருந்தது யாரு? பேதுரு தான். ஆமாம், அதான் அவனை முதல் பேப்புன்னு சொன்னாங்க. அவர்கிட்டே அவருக்கு சண்டை போயிட்டான். தெளிவா சண்டைனா பெரிய சண்டை ஆகி போச்சு. அது எதுக்குனால சண்டை போனான் அப்படின்னு சொன்னா, அந்தியோகியா பட்டணத்துக்கு யார் வந்தா? பேதுரு வந்தான். பேதுரு வந்தது மட்டும் இல்லை, வந்தவன் என்ன செய்தான்னா, புறஜாதிகள் நிறைய பேர் என்ன கிரேக்கர்கள், அவங்க எல்லாம் என்ன செய்தாங்க, கிறிஸ்தவர்களாக மாறி இருந்தாங்க. சந்தோஷமா அவங்க கூட இருந்து டைனிங் டேபிள் என்ன செய்துட்டு இருந்தான், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரிஜினல் யூதர்கள் அங்கேருந்து வந்தாங்க. யார்? யாக்கோபு வழினால இருந்து ஒரிஜினல் யூதர்கள் வந்தாங்க. வந்த உடனே இவன் என்ன செய்தான், டப்புன்னு எழும்பி ஒத்த ஓட்டான். ஏன்னா நான் அவங்க கூட இருந்து சாப்பிட மாட்டேன், அவன் வந்து பெரிய ஆளுன்னு யார்கிட்ட காட்டினான்? இந்த ஒரிஜினல் யூதர் யாக்கோபு வழிவம்சத்தை யூதர்கள்ட்ட காட்டிக்கிட்டு புறஜாதிகளை என்ன செய்துட்டான், அப்படி ஒதுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் தான் எழும்பி போனான். அதை பார்த்தவன் இவனுக்கு கோவம் வந்துட்டு. யாருக்கு கோவம் வந்து? பவுலுக்கு என்ன வந்து? பவுலுக்கு டக்குனு கோவம் வந்துட்டு. அப்ப நீ என்ன செய்யா, நீ படம் தான் காட்டுவா. அப்ப என்னன்னா ஒரிஜினலாட்டு இப்போ அவங்க முன்ன புறஜாதிகள்கிட்ட நான் இருந்து சாப்பிடுவேன்னா ஆண்டவர் சொன்னார், நான் புறஜாதிகள்கிட்ட சாப்பிடுவேன்னா சாப்பிடுவேன், நான் போவேன்னா போவேன், அங்கே போய் ஜெபம் பண்ணுவேன்னா பண்ணுவேன். அதுதான்.